ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த பொங்கலுக்கு நாங்கள் சூப்பராக வெளியில வந்திருக்கோம்.
எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா ஃபோரம் மால், வடபழனி விஜயா மாலுக்கு வந்திருக்கோம்.
இந்த மாலை சுற்றி பார்த்துட்டு அப்படியே இந்த பொங்கல் சூப்பராக ரிலீஸ் ஆகிக்கிற Parasakthi படம், சிவகார்த்திகேயன் நடித்த படம் படம் பார்க்க வந்திருக்கோம்.
ஒர்க்கு நிறைய இருந்தனால டே ஒன் டே டூல போக முடியல. அதனால தான் காணு பொங்கல் அன்னைக்கு பிளான் பண்ணி ஃபேமிலியோட வந்திருக்கோம்.
ஸோ அப்படியே மாலை சுற்றி பார்த்துட்டு படம் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க. இந்த MallVlogகும் அதே மாதிரி வந்து பலாசோவுடைய ஸ்க்ரீனு நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து Parasakthi ரிவ்யூவும் நான் சொல்கிறேன், மூவி ரிவ்யூவும். வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க.
நாங்கள் சும்மா இந்த சைடு மால் என்ட்ரன்ஸ்ல இருக்கும்போது திடீர்னு வந்து இங்கே வடபழனி மெட்ரோ வந்து அண்டர் கன் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குல்ல, அங்கே டெஸ்ட் டிரைவிங் போயிட்டு இருக்கு. அது திடீர்னு ஃபாஸ்ட்டாக போச்சு, எங்களால் வீடியோ எடுக்க முடியல. அப்படியே திரும்பி காமிக்கிறோம். அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் பிப்ரவரி மாதம் வந்து ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்டு. இது ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அப்படியே ஆப்போசிட்லேயே மால் இருக்கு.
இந்த ஆன் டைம் யூடியூப் சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆக்சுவலாக அங்கே பாருங்க, செம்ம ஹை செம்ம ஹைட்ல வந்து கட்டியிருக்காங்க. இன்னுமே வந்து ஸ்டேஷனோட ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பில்ட் பண்ணலை.
இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க, கட்டிட்டு வாங்க கூடிய சீக்கிரம். ஸோ இங்கேயே மால் இருக்கு பாருங்க பக்கத்துலயே. ஸோ இப்போ மால் உள்ளே வந்திருக்கோம். ஸோ உள்ளே வந்தால் லைஃப் ஸ்டைல் ஒரு ஷோரூம் இருக்கு. அப்படியே பக்கத்துல ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருக்கு. ஸோ இப்போ இங்கே பார்க்குறீங்களா, இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே வந்து ட்ரெஸ் ஷாப் பண்ணிட்டு தான் இருக்கும். பிராண்டட் ட்ரெஸ் ஷாப் அப்படியே காட்டுறேன் பாருங்க. வந்தோடனே பாருங்க ஸ்டார் பாக்ஸு. ஸோ செம்ம ரேட் அதிகமாக இருக்கும் காஃபியே இங்கே.
ஸ்டார் பாக்ஸில் குடிக்கலாமா வேணாமான்னு எங்கள் சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லை. நீங்கள் யாராச்சும் ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா எங்களுக்கு சொல்லுங்க.
இப்போ நான் வந்து ஃபுல்லாக பிராண்டட் ஷாப் மட்டும் காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, வேன் ஹவுஸ் இருக்கா. இங்கே பார்த்தீங்கன்னா இமேஜின் இருக்கு, ஆலின் சோலின் இருக்கு. வெறும் பிராண்டட் ஷாப் மட்டும் தான் இங்கே இருக்கும். அங்கே பாருங்க, Arrow, U S Polo, Metro, Louis Philippe, அப்புறமா வந்து ஸோ எல்லாம் பிராண்டட் ஷாப் மட்டும் தான் இங்கே இந்த ஃப்ளோரில் வச்சிருப்பாங்க சுற்றி. நீங்கள் வாங்கலாம் இருந்தால் அப்படியே இங்கே லைனாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. அப்புறம் லீவிஸ் இங்கே பார்த்து எல்லாமே பிராண்டட் ட்ரெஸ் ஷாப் மட்டும் தான் இங்கே சுற்றி இந்த ஃப்ளோரில் இருக்கும். இங்கே ஒரு ட்ரெஸ்ஸஸ் ஷாப் ஒன்று இருக்காங்க பாருங்க. அங்க பாருங்க, BigScreen சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு.
அப்படியே மேலே பாருங்க, பெரிய ஃபேன் ரெண்டு இருக்கு.
இங்க பாருங்க, இங்க ஒரு ஹாரர் இது வச்சிருக்காங்க இங்க. ஸோ செட் மாதிரி இது ஒரு படம் வரப்போகுது. இங்க பாருங்க, ஹாரர் மைனான்னு சொல்லிட்டு ஒரு பட படம் மூவி வரப்போகுது. என்னைக்குன்னு சொல்லி இப்போ டிசம்பர் செவன்டீனு. ஸோ இதுக்காக தான் இங்க ப்ரொமோஷனுக்காக தான் வச்சிருக்காங்க இந்த ஹாரர் செட்டப்பு.
பட் இதோ இதோ இதோட டிக்கெட் ப்ரைஸ் வந்து டூ மச்சா இருக்கு.
அதை கத்தி
பெர் பர்சனுக்கு வந்து டூ எயிட்டி ருபீஸ் விற்கிறாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு.
நீங்க அனிமி ஃபேனா இருந்தா இதுல பிடிக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு பொங்கல்னால, காணும் பொங்கல்னால செம கூட்டமா இருக்கு இந்த மாலு. ஸோ இங்கேயும் பாருங்க, நிறைய பிராண்டட் ஷாப் வச்சிருக்காங்க இங்க. இங்க அடிடாஸ், பேசிக்ஸ், பூமா, ரீபோக் சொல்லிட்டு நிறைய ஷாப்ஸ் இங்க வச்சிருக்காங்க. இதே மாதிரி பீட்டர் இங்கிலாண்டு, இந்த மாதிரி நிறைய ஜாக்கி, இந்த மாதிரி நிறைய பிராண்டட் ஷாப் இங்கே வச்சிருக்காங்க. நான் இப்போ ரைட் காட்டுறேன் பாருங்க, ஒரு குட்டி ட்ரெயின் வித் ஹார்ஸோட சின்ன பசங்க என்ஜாய் பண்ணுவாங்க பார்த்து பாருங்க. அதை ரொம்ப நல்லா இருக்கு இதை பாக்குறதுக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக இருக்கும். இங்க பாருங்க, லென்ஸ் கார்ட் இருக்கு. அப்புறமா வந்து சாம்சனைட் சொல்லிட்டு, அடுத்து ஏசரு, டெல்லு, லெனோவோ, அப்புறமா வந்து ஹெச்பி, சாம்சங் சொல்லிட்டு நீங்கள் லேப்டாப்பும் வாங்கணும்னா இந்த சைடு வந்தீங்கன்னா அழகாக நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம்.
இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்கு டிஜிட்டல் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி ஷாப்ஸ் நிறைய இருக்கு. ஸோ ஆக்சுவலாக இதை வந்து மாற்றிட்டே இருப்பாங்க போல. ஆக்சுவலாக நான் உள்ளக்க நான் பார்த்தேன், சரி சைடில் வச்சிருக்காங்க போல இந்த கடைங்க எல்லாமே. பட் ஆனால் இங்கே லேப்டாப் வந்து நிறைய பிராண்டட் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா லைனாக அடுத்தடுத்த கடை இருக்குது. நீங்கள் பார்த்து டிசைட் பண்ணி வாங்கிக்கலாம். அங்கே பாருங்க, பிஏபிஏ கோ கலர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஷாப்ஸ்லாம் இங்கே வச்சிருக்காங்க. பிராண்டட் ஷாப்ஸ் எல்லாமே செகண்ட் ஃப்ளோரில் இருக்கு. அங்கே பாருங்க, செம வியூவாக இருக்கு இந்த வியூவே பார்க்கறதுக்கு. அப்படியே செகண்ட் ஃப்ளோர் இங்க சைட் பார்த்தீங்கன்னா ஆர்எம்கேவி இருக்கு. அப்புறமா இது அவந்த்ரா இருக்கு. உமன்ஸ் ட்ரெண்ட் சொல்லிட்டு இங்கே ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஷோரூம்ஸ்லாம் இங்கே இருக்கு. பாருங்க, ஃபுட் கோர்ட் வந்திருக்கோம்.
செம்ம கூட்டம்.
நீங்க பொங்கல் காண பொங்கல் வேலையா சொல்லவே தேவையில்ல, செம கூட்டமா இருக்கு. அப்படியே உள்ள போயிட்டு என்ன ரெஸ்டாரண்ட்ஸ் அப்படியே பாப்போமா நம்ம, வாங்க. இங்க பாருங்க, சா Madras coffee, Franklin, star biryani, pizza hut.
பாருங்க, அவ்வளோ பேர் தந்தூரி சாப்பிட்றாங்க போல. செம்ம ஸ்மோக்கியா இருக்கு.
இப்போ நாங்கள் பலாசோ ஐமேக்ஸ் தான் வந்திருக்கோம், வடபழனி ஃபோரம் மால். அங்கே பாருங்க, இப்போ நாங்கள் பலாசோ ஸ்க்ரீன் உள்ள வந்திருக்கோம். உள்ள அப்படியே பாருங்க, நம்ம தளபதியுடைய போட்டோ மிஸ் ஆயிடுச்சு இந்த பொங்கலுக்கு. கண்டிப்பா இந்த படம் சீக்கிரமா வரும்னு சொல்லி நம்புறோம். நீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க இந்த படம் எவ்வளவு மிஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு, எஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த பிவிஆர் ஐமேக்ஸ்ல வந்து மொத்தம் ஒம்பது ஸ்க்ரீன் இருக்கு. நான் வந்து screen eight R eight book பண்ணியிருக்கேன். அங்கே தான் Parasakthi படம் போய் பார்க்க போறேன். நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்க. நான் வந்து ஆர் எயிட் ஸ்க்ரீன் எப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். ரேட்லாம் பாருங்க. இங்க சில்லி சிக்கன் இரநூத்தி பத்து ரூபா, ஸ்பைசி சிக்கன் டூ டென், எல்லாமே இரநூறுவாய்க்கு மேலே இருக்குங்க. சமோசா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ரெண்டு சமோசா, ரொம்ப அதிகம். அதே மாதிரி வந்து பாப்கார்ன் நான் காட்டுறேன் பாருங்க இப்போ. ஸோ ஜூஸ்லாம் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ், எல்லாமே கொஞ்சம் ரேட் அதிகமாகவே இருக்கும் இந்த இடத்துல.
நீங்கள் பலாசோவில் வந்தோன்னா உள்ள மேலே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு பேலஸ் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க, பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு எல்லாமே. நான் வந்து ஆடி எயிட் ஸ்க்ரீன் புக் பண்ணியிருக்கேன். ஓப்பன் பண்ணிட்டாங்க. நான் உள்ளே போயிட்டு ஸ்க்ரீனு சீட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன், வாங்க பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஆடியோ தான் இருக்கிற பெரிய ஸ்க்ரீனு. இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ சுற்றி ஸ்பீக்கர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ டால்பி அட்மாஸ் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே. இப்போ நீங்கள் பார்க்குறதா இருக்கிறதுலே பெரிய ஸ்க்ரீன் ஆக்சுவலாக இது. இந்த ஆடி எயிட்டு இந்த VijayaMallல பேலஸோவில் இதோ இந்த ஆடிட்டோரியம் பெரிய ஆடிட்டோரியம் ஆக்சுவலாக இது. ஸோ நிறைய பேர் உட்காந்து பார்க்கலாம். நானூற்றி ஐம்பது பேர் மேலே உட்காந்து பார்க்கலாம் இந்த ஸ்க்ரீனில். ஸோ ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ராக்ரன்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, பட் ஆனால் வந்து ஆடிட்டோரியம் பார்க்க சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீனும் பெரிய ஸ்க்ரீன் ஆக்சுவலாக இது. இந்த ஆடிட்டோரியமில் உங்களுக்கு பா பெரிய பெருசுன்றதுனால இது ஒரு சின்னதாக தெரியுமா தெரியும், பட் ஆனால் பெரிய ஸ்க்ரீன் ஆக்சுவலாக இது. சீட் பாருங்கள், ப்ரீமியமாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது சீட்டு. ஸோ நல்லா நல்லா சாயிர அந்த சீட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. நல்லா காலேஜ் ஃப்ரீயாக உட்காந்து பார்க்கலாம் இந்த படத்தை. ஸோ நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. டேரக்டர் சுதா கொங்கரா, சிவா கார்த்திகேயன், ஸ்ரீலீலா, ரவி மோகன் வில்லன் நடிச்சிருக்காரு. அது இல்லாமல் நல்லா பெரிய பெரிய பொலிட்டிஷியன்ஸ் கேரக்டர்ஸ் இந்த படத்தில் எடுத்து நடிச்சிருக்காங்க நிறைய பேர். இந்த ParasakthiReview நான் சொல்கிறேன் இப்போது. ParasakthiMovie சூப்பராக படம் பார்த்துட்டு வந்தாச்சு.
ஆமாங்க, இந்த படம் வந்து ஃபேமிலியாக போய் என்ஜாய் என்ஜாய் பண்ண வேண்டிய படம் இது.
ஸோ நல்லா கருத்துள்ள படமாக இருக்குது. ஸோ லாங்குவேஜ்க்காக அந்த காலத்தில் எத்தனை பேர் போராடிக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு இந்த டைமில் தெரியுது இந்த படம் மூலியமா.
ஸோ இந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லா கேரக்டர் சிவகார்த்திகேயன், ஸ்ரீலீலா, ரவிமோகன், அப்புறமா தம்பி கேரக்டராக நடிச்ச அதர்வா எல்லாருமே வந்து அமேசிங்காக நடிச்சிருக்காங்க.
ரவிமோகன் நம்ம ஆல்ரெடி வில்லனாக பார்த்துருப்போம் அவர் நடித்த படத்தில். பட் இந்த படத்தில் வந்து பியூர் வில்லனிசமாக நம்ம பார்க்குறோம். பட் ஆனால் வந்து அவர் கேரக்டர் இன்னும் எழுதிருக்கலாம் வில்லனிசமில். ஸோ நிறைய இடத்துல அவர் காட்டவே இல்லை வில்லனிசமாக. ஸோ அது ஒரு சின்ன ட்ராபேக்காக தான் இருக்குது. இன்னும் நல்லா காமிச்சிருக்கலாம் போலேன்னு சொல்லி ஃபீல் ஆச்சு எனக்கு. பட் ஆனால் அவருடைய வில்லன் கேரக்டர் நல்லா இருக்குது. பட் இன்னும் பெஸ்ட்டாக காமிச்சா நல்லா இருந்திருக்கு. அவர் ஆக்டிங் சொல்ல வரல, பட் ஆனால் அந்த ரைட்டிங்கில் இன்னும் அழகாக கொண்டு வந்திருக்கலாம் அவரை இன்னும் நிறைய இடத்துல. பட் அது கொண்டு வர மிஸ் ஆயிடுச்சு இந்த படத்தில்.
படம் ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குது, லேக் எங்கேயுமே இல்லை. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் இந்த லவ் சீன்ஸ் வந்து கொஞ்சம் லேகாக போகிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கும் அது ஃபீல் ஃபீல் ஆச்சா எங்களுக்கு சொல்லுங்கள். எங்களுக்கு தெரியல கன் கன்ஃபார்மாக.
லவ் போர்ஷன் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா முக்கியமான விஷயம், சீரியஸான விஷயம் வந்து டேரக்டர் சுதாகர் எடுத்து படம் எடுத்திருக்காங்க. பட் ஆனால் லவ் போர்ஷன் கொஞ்சம் கம்மி பண்ணால் இன்னும் சூப்பராக இருந்திருக்குமே தான் எங்களுக்கு ஒரு ஃபீல். பார்க்க நிறைய பேர் ஃபீல் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஓவரால் படம் சூப்பராக இருக்குது.
அப் ஆக்சுவலாக நாங்களே வந்து இந்த ரிவ்யூ லேட்டாக தான் போடுறோம். நாங்கள் பொங்கல் அப்பயும் இந்த படம் போயிருக்க வேண்டியது, பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒர்க்குனால போக முடியல. அதனால தான் காணு பொங்கல் அன்னைக்கு இந்த ஃபேமிலியோட போய் இந்த படத்தை போய் மாலில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணோம்.
ஸோ செகண்ட் ஹாஃபில் வந்து எடுத்தோன்னா பாட்டு வருது, அங்கே மொழிக்காக போராடிட்டு இருக்காங்க. பட் ஆனால் லவ் சீன்ஸ் பாட்டு தேவையே இல்லை. இந்த அதே மாதிரி நான் நிறைய பொலிட்டிஷியன்ஸ் கேரக்டர்ஸ் நம்ம பார்க்குறோம். அண்ணாதுரை, அப்புறமா வந்து கலைஞரை பார்த்தோம்.
அதுக்கப்புறமா வந்து சென்ட்ரலில் வந்து இந்திரா காந்தி, நேரு, இந்த மாதிரி நிறையா பொலிட்டீஷியன் கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து போல்டாக பண்ணியிருக்காங்க.
ஸோ ரொம்ப நல்லா இருந்தது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த Parasakthi படத்தை ரொம்ப சூப்பராக இருக்குது. மொழிக்காக போராடினவங்களாம் இந்த படத்தை காமிச்சிருக்காங்க. தெரியாதவங்களும் தெரிஞ்சிருக்கும் இந்த படம் மூலியமா. சூப்பரான படம் ஆக்சுவலாக Parasakthi படம். இந்த பொங்கலுக்கு போய் என்ஜாய் பண்ண ஃபேமிலிஸோட.
ஸோ இந்த படத்துக்கு வந்து நான் டென்னுக்கு வந்து எயிட் ரேட்டிங் கொடுக்கலாம் நம்ம. சூப்பராகவே இருக்குது.
ஸோ உங்களுக்கு Parasakthi பிடிச்சிருக்கா? கீழே கமெண்ட் செக்ஷன் ஏசுன்னு சொல்லுங்கள்.